நம்ம அலாட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாக தொர்ருன்னு கழியுதுப்பா. அதுக்கு வந்து காலையில் மாத்திரை வந்து கரைச்சி போட்டு விட்டாச்சு. அதாவது ஜிஹெச்சில் வாங்கிட்டு வந்த மாத்திரை தான் கரைச்சி போட்டு விட்ருக்கோம். நல்ல தண்ணியாக கழியிறான், யூரின் போகிற மாதிரி போகிறான், யானு தெரியல. மணி வந்து எட்டரை. நேற்று மத்தியானமே நேற்று மத்தியானத்துலேருந்தே வந்து மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுன்னாங்க. ஒன்றுத்தையும் வர காணும். சூரியன் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஆடுங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம கடல புண்ணாக்கு, வெறும் கடல புண்ணாக்கு தான் இருக்குது. தேங்காய் புண்ணாக்குலாம் தீர்ந்து போச்சு. கடல புண்ணாக்கில் வந்து உப்பு சேர்த்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்தாச்சு. மணி வந்து பத்தே கால் ஆகுது. நேரத்துலேயே ஓட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பு வந்து ஊற வைக்கிறதுக்கு வந்து அடை தீவனம் ஊற வைக்கிறதுக்கு தீட்டின கம்பு கிடையாது. அதனால் போய் கம்பு தீட்டிட்டு வரும்னு சொல்லிட்டு நேரத்துலேயே ஓட்டிகிட்டு வந்துட்டாங்க. கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் தான் கரண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மெல்ல வந்து கரண்ட் இருக்காதும்பாங்க. அதனால நேரத்துலேயே போகணுங்கிறதுனால ஓட்டிகிட்டு வந்தாச்சு. போய் நம்ம கம்பு வந்து தீட்டிட்டு வந்து தான் அடை தீவனம் வந்து ஊற வைக்கணும். அதுக்காக தான் நேரத்தையே ஓட்டிகிட்டு வந்துட்டாங்க. எல்லாம் போயிட்டு பரனில் ஏறி படுக்க போகிறாங்க. மணி வந்து பதினொன்றரை ஆயிடுச்சு. நம்ம பன்னெண்டு மணிக்குள்ளே போனால் தான் வந்து கம்பை தீட்டலாம். அவங்க வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டாங்க. இப்போ வந்து கம்பை தீட்டாத கம்பை அள்ளிட்டு போய் தீட்டிட்டு வந்து தான் நம்ம ஊற வைக்கணும். நம்ம போன டைம் அடை தீவனம் ஊற வைக்கும் போது காமிச்ச கம்பு வந்து சரியாக போயிடுச்சு. நம்ம ஏன்னா கம்பு தான் வந்து அதிகமாக சேர்த்துக்கிறோம் இல்லையா, அதனால் வந்து சட்டுன்னு சரியாயிடுது. இங்கே பாருங்கள், கேட்டை திறந்துட்டு வந்து இங்கே பாரு, படங்க படங்க, தவளை தலையே உள்ள மாட்டிக்கிட்டு நிற்கிது பாரு. இங்கே நில்லு நில்லு, அதனால நான் என்னத்தை பண்ணுறது? ம் போ உள்ள தவளையில் உள்ளார விட்டுட்டு கம்முன்னு சைலண்டாக இருக்கு பாருங்க. போ உள்ள போ போ, மயில் பெத்தது மயிலை தாண்டி இருக்கு போ. இதை கட்டாமல் வந்துட்டேன்ப்பா. நில்லு அப்படியே கடை, உன்னால் திருத்த முடியாது. கேட்டு திறந்துட்டா வர எப்படி எடுக்க போகிறாங்கிறது தெரில. போ, சத்தம் போடாமல் கம்முன்னு இருக்கு பாருங்க. ம் எடுக்க கூட முடியாது. புண்ணாக்கு திங்க தலையை விட்டுருக்கு. நில்லு மயிலே, கம்முன்று எடுத்து விட்றேன். உள்ளார ஏற்று நடி புண்ணாக்கு நல்லா இருக்குதுன்னு. ம் சின்ன தலையாக இருந்தால் கூட எடுத்துடலாம்.
குடிச்சிட்டு வாங்கடா. இது சாயந்தரம் மேய்ச்சலுக்கு போயிட்டு வரும்போது எடுத்த வீடியோ.
மழை தூர ஆரம்பிச்சிச்சுப்பா. மணி வந்து பார்த்தீங்கன்னா நாலு. ஓடி வாங்க ஓடி வாங்க. நம்ம வந்து கொட்டா கூட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம தாலாட்டு போய் கூட்டாத இடத்துல போய் படுக்க போகுது பாருங்க. நம்ம வந்து இந்த கொட்டாயை கூட்டி முடிச்சாச்சு. அடுத்து இந்த கொட்டாயை கூட்டணும், வெளியிலையும் கூட்டணும். மானை வந்து லேசாக தூர்னது வந்து நின்றுடுச்சு. அதுக்காட்டி நம்ம அடர்த்தி வந்து தள்ளி வச்சோம்னா மழையில் நனையாமல் சாப்பிட்டுட்டு எல்லாம் போய் பரணியில் செட்டில் ஆகிடுவாங்க. அங்கே வந்து ஏனை கழுவிட்டு இருக்காங்க, அதனால் எல்லோரும் இறங்கியாச்சு. கழுவி அள்ளி வச்சாங்கன்னா நம்ம வாங்கி நண்டை வச்சிடலாம். எல்லாம் சத்தம் கேட்டதும் போய் நிற்கிறாங்க பாருங்கள். அவங்க குண்டானாது அந்த சத்தம் கேட்டுச்சு, அதனால் போயிட்டு பரணையில் இருந்தவங்களாம் கீழே இறங்கி போய் நிற்கிறாங்க. நம்ம வந்து குப்பை அள்ளணும். வெளியில் உள்ளதை ஃபஸ்ட்டு அள்ளினா தான் மழை தூரத்துக்கு முன்னாடி நனையாமல் அள்ளலாம், இல்லைன்னா வெயிட்டாக இருக்கும். நம்ம இதையும் கூட்டி முடிச்சிடலாம். ஆடுங்க வரத்துக்கு முன்னாடியே கூட்டிடலான்னு பார்த்ததும் லேசாக தூறல் போட்டதும் எல்லாம் ஒடியாந்துட்டானுங்க. வேறு வழி இல்லை, கூட்டி தான் ஆகணும், கூட்டிடலாம். நம்ம இது வரைக்கும் கூட்டியாச்சு. நம்ம போய் அடர் தீவனத்தை எடுத்து வச்சுட்டு வரலாம். வாங்கடா வாங்கடா, இறங்கி ஓடியா வாங்க, கீழே இறங்கு வாங்க. ஓடி வா ஓடி வா, மழை வருது ஓடியாங்க. வழியை விடுங்கடா வழியை விடுங்கடா. சீக்கிரம் சீக்கிரம் தின்னுங்க, மழை வருது. நான் வேற குப்பையை வேற அள்ளணும். அலமேல ரவுண்ட் அடிக்காத, அது கூட சேர்ந்துக்கிட்டு அது புள்ளையும் ரவுண்ட் அடிக்குது. அது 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 அம்மா கூட சேர்ந்து தின்னாக்கா பாதுகாப்பாக இருக்குமா, அதனால அவங்கவுங்க அம்மா கூட வந்து ஜாயிண்ட் ஆகிக்க வேண்டியது. இங்கே பாருங்க, தாலாட்டு தாலாட்டு ஃபேமிலி. அதுமாரி கழி கழி கழியடே நெத்தி வேலா, இந்த வரேன் இரு. இங்கே வருமா இங்கே வருமா. அந்த அங்கெல்லாம் சின்ன பசங்க தாண்டா திங்கிறானுங்க, அது கூட சேர்ந்துட்டு தின்னானா. இங்கே எவன்டா அவன் ட்ரெஸ்ஸை கடிக்கிறவன். இங்கே வருமா, போய் தேனி தின்னுடியே.
மழை வச்சாரா?
ம்
பத்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிடம் ரெண்டா கடவுள்
நான் அந்த குப்பையை வேற அள்ளணும்,
போதுமா என்ன இது?
பத்தாது தான். நினைத்து காட்டி ஓடுங்கடா எல்லாம் உள்ளார, அப்புறம் குளிர்லயே கிடக்கணும். தாலாட்டே யாரையும் முட்டிட்டா அடிச்சு.
இங்கே படுறா, எதுக்கு அதை முட்டுற? சரி தின்னு. அலாட்டு இங்கே வாடியே. அதுவே பாவம் கழிஞ்சிக்கிட்டு உடம்பு சரியில்லாமல் கிடக்கு, அதை வச்சு ஒன்று நச்சு நச்சுன்னு முட்டிக்கிட்டு அவங்க வந்து பார்த்துப்பாங்க. நம்ம போயிட்டு குப்பையை அள்ளிட்டு வருவோம். அடை தீவனம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மல்பெரி வயலுக்கு கூப்பிட்றாங்க. எத்தனை வாட்டி தான் ஒரு நாளைக்கு மேயறது? ம், பொழுது போகிற வரைக்கும் மேய்ஞ்சிக்கிட்டேவா இருப்பாங்க அலமேலு? ஏன் தங்கம் சொரிஞ்சிக்குது? ஐயோ தாலாட்டு பேரை மாற்றி சொல்லிட்டேன்டி தங்கம். ம், போங்கடா போங்கடா, ஓடுங்க ஓடுங்க. எல்லாம் இப்போ பறக்க போகிறாங்க மேலே உள்ளவங்களாம். வழியாலேயே இறங்க மாட்டாங்க, எல்லாம் ஜம்ப் பண்ணுவாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, ஓடி வாடி ஓடி வாடி, வாங்க வாங்க வாங்க, குதிங்க குதிங்க. அலமேல் தங்கம் குதிக்குது பாருங்க. ஆ பரங்கடி பரங்கடி தங்கம், அப்படிதாண்டி அப்படிதாண்டி தங்கம். ஆ குதிங்க குதிங்க குதிங்க. ம், நம்ம உடுக்க வந்து குட்டி போட்டு ஆறு மாதம் தாண்டி போச்சு. ஏன் இன்னும் குட்டி போடலன்னு தெரியல. இடையில ஏதாச்சும் செனை கலைஞ்சி மறுபடியும் செனை பிடிச்சானாங்கிறதும் தெரியல. ஏன் நீங்களாம் போலியேடா? உங்களுக்குலாம் காலை வலி ரெஸ்ட் எடுக்கணும், அவங்களுக்குலாம் மேய்ச்சலுக்கு போகணும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நினப்பில் இருந்தால் யார் தான் என்ன பண்ணுறது? வா வா, நினச்சி நினச்சி போகிறானுங்க ஒவ்வொருத்தனுங்களா. குதிடா குதிடி, என் தாமரை குட்டி குதிடி தங்கம். ம், வாங்க வாங்க, யோசனை பண்ணாதீங்க, குதிங்க, ஜம்ப் பண்ணுங்க ஜம்ப் பண்ணுங்க. குட்டிங்களுக்கெல்லாம் அலையிறது டயர்ட் ஆகிடுது, அதனால அவங்க படுக்கணும்னு யோசிக்குதுங்க. அவங்க அம்மாலாம் போகிறது அப்புறம் என்ன வேறு வழி இல்லை, போய் தான் ஆகுதுங்க யோசனை பண்ணி பார்த்துட்டு. நம்ம கொட்டாயை வந்து இதுக்கு தான் கூட்டணும். என்ன ரகலே பண்ணி வச்சுருக்கீங்க இந்த இடத்த. போ, இதில் போய் வரத்த சேர்த்து பொண்ணு தான் வரும். போ போ. டே போ வேணாம், வாங்கடா வீட்டுக்கு போவோம். சேரா இருக்கே, சேராவது ஒன்றாவது, நாங்கள் போகிறோம் போன்னு போயிட்டு இருக்கானுங்க. படுக்கிற நேரத்தில் இப்போ ஏன் அங்கே பாரு என் தங்கம் எப்படி போகுது பாரு, தாலாட்டு பெற்ற தங்கம். ஆ அது அம்மா மாரியேடா அது. போங்கடி போங்கடி, போங்க போங்க, இருங்கடா, ஓடு ஓடு. எல்லாம் இப்படியா இருங்க, பயந்துட்டு எப்படி போகுது பாருங்க. அந்த அளவுக்கு ஒலை வாங்குது. அங்கே போகணுமானா. ம், இதெல்லாம் என்னத்தை செய்யறது? வழி கண்டுபிடிச்சிருக்கு பாருங்க எல்லாம்.
ஒடியம்மா ஒடியம்மா வா, வாங்க வாங்க, ஒடியா ஒடியா, ம் போங்க போங்க. என் காலைக்குட்டி எப்படி போகுது பாருங்க. ம் போடியே, எல்லாம் எப்படி போகுதுன்னு யோசிக்குது சின்ன பிள்ளையெல்லாம். போங்க போங்க, வேற வழி இல்லடி தங்கம், போகணுன்னு பிடிவாதம் பிடிக்கிறீங்க, போங்க. வா வா, ஓடி வாடி என் தங்க பிள்ளை. ம் போங்க போங்க போங்க. ஐயோ ஓடுங்க ஓடுங்க, அவ்வளோதான். பிடிக்கடா பிடிங்கடா, பிடிச்சிட்டு வாங்கடா. மூணு பேர் வேட்டை பிடிக்கிறானுங்க கள்ளக்குடி உள்ளார. பாம்பா இல்லை அணிலா எதுன்னு தெரில. எங்கடா சின்னவன் உள்ளார போந்து ஒன்று ஆளையே காணோம், வாழு மட்டும் தான் தெரியுது. ரெட்டே ரெட்டே, சரி பரவாயில்ல வா, சரி வா, போயிட்டு போகுது வா. நம்ம வந்து எல்லா இடத்தையும் சுத்தமாக கூட்டியாச்சுப்பா. மணி வந்து அஞ்சரை ஆக போகுது. நான் வந்து ஃபுல்லாக கூட்டியாச்சு. கொட்டா உள்ளார, மேலே கீழே, இங்கே பரணை மேலே எல்லா இடத்தையும் கூட்டிட்டோம். கூட்டாத இடம் பரணைக்கு அடியில் மட்டும் கிடக்கு. இது வந்து இன்றைக்கி கண்டிப்பாக முடியாது. இது வந்து முடிஞ்சால் கூட்டிக்கலாம், முடியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிடக்கட்டும். மா ஆடுலாம் வந்து இன்னும் மேய்ச்சலுக்கு போனவங்க வரல. மயில் வந்து நம்ம அடை தீவனம்லாம் வச்சோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் இறஞ்சது. குண்டானில் உள்ள மிச்சம் மீதியெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க கூட்டமாக வந்து. ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, மூணு நாலு பேர் மட்டும் இங்கே தெரியுறாங்க. மீதியெல்லாம் வந்து காட்டுக்குள்ளே இருக்காங்க. ஒரு பதினோரு பேர் இருக்காங்க மொத்தம் ஒரே செட்டாக. எல்லாம் வந்து அடை தீவனம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம போய் இதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். மதியம் சாப்பாடு வந்து இதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். மணி வந்து கரெக்டாக வந்து அஞ்சு இருபத்தி ஏழு. போய் சாப்பிடுவோம். இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது, அதை கொட்டிட்டு வந்தால் வேலை முடிஞ்சுது. இதான் போய் கொட்டிட்டு வந்துட்டோம்னா வேலை முடிஞ்சுது. எவ்வளோ பெரிய மரக்கட்டையை பாருங்கள். இதை விட பெருசாகவே இங்கெல்லாம் இருக்குது. இது வந்து சின்ன புதாக தான் இருக்குது. நான் வந்து இந்த ஊரில் வந்து தான் பார்த்தேனே இந்த மரக்கட்டையெல்லாம். அது நம்பூர் சைட்லாம் இருக்கிறது அங்கே. அந்த சிகப்பு மரக்கட்டை கருப்பு மரக்கட்டை இருக்கும், மற்றபடி வேறு எதுவும் இருக்காது. இங்கே தான் வந்து கலர் கலராக இருக்கும். பாம்பு பெருசுக்கு மொத்த மொத்தமாக இருக்கும். அதாவது குட்டி பாம்புலாம் எப்படி இருக்கும், முட்டையிலேருந்து வந்த பாம்பெல்லாம் அதை விட மொத்தமாகவே இருக்குங்க இதுங்கெல்லாம். எப்படி போகுது பாருங்களேன், அது காலை பாருங்களேன்.
ட்ரெயின் ட்ரெயின் போச்சு. இந்த மரக்கட்டையை வந்து ஒரு குச்சை வச்சு டச் பண்ணோம்னா சரி, அப்படியே சங்கு சக்கரம் போல் சுருட்டிக்கும். எங்கே போயிட்டுருக்காங்க ஜம்முன்னு. ரெண்டு மூணு நாளாக யூடியூப்பை திறந்தா புயல் வருது, காற்று வருது, மழை வருது, இடி வருது அப்படின்றாங்க. ஆனால் ஒன்றும் வந்த பாடு தான் இல்லை. அப்பப்போ லேசான ஒரு ஊசி தூறல் மட்டும் மூணு நாளாக போட்டுட்ருக்கு. மற்றபடி மழைன்றதுக்கே வேலை கிடையாது, வெயிலுன்றதுக்கும் வேலை கிடையாது, அப்படியே இருக்குது. ஆனால் மழை வருது மழை வருதுன்னு நிறையா வேலையை வந்து சீக்கிரம் சீக்கிரமே செஞ்சு வச்சுக்கிறோம். அது ஒரு பெரிய விஷயம். வானம் வந்து டக்குன்னு மப்பு போடுது, டக்குன்னு காற்றடிக்குது, டக்குன்னு வெளிச்சம் வருது. அதனால் எந்த நேரத்தில் என்ன செய்யுங்கிறது தெரியாமல் வந்து நம்ம என்னென்ன வேலையெல்லாம் மழைக்கு முன்னாடி செஞ்சு வச்சுக்கணுமோ அதெல்லாம் வந்து செஞ்சு வச்சிடுறோம். சீக்கிரமே வந்து இந்த மழையால் வந்து வேலையெல்லாம் கடற்கடன்னு ஆகிடுது. அது ஒரு பெரிய விஷயம், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இங்கே பாருங்க, இப்போ வந்து லேசாக மப்பு வந்து ஏறிக்கிட்டு இருக்கு. ஆனால் லேசான ஊசி தூறல் போட்டுட்டு அது பாட்டுக்கு போயிடுது. யூடியூப்பை திறந்தா இதுதான் வந்து வைரல் ஆகுது வைரல் ஆகுதுங்கிறாங்க. ஆனால் ஒன்றும் வந்த பாடு இல்லை. எல்லாம் என்னை பார்த்ததும் காட்டுக்குள்ளார போய் பதுங்கிடுச்சு பார்த்தீங்களா? போகிறதே எங்கேயாச்சும் தெரியுதா? நம்ம குப்பை கொட்டுறதுக்கு போயிட்டுருக்கோம். எல்லாம் எப்படி ஓடுறத பாருங்க. ம் இங்கே ரெண்டு பேர். அதில் சின்ன போது குட்டியாக ஒன்று ஓடுது பாருங்க. நான் அங்கே தாம்மா வரேன் அங்கமே, நான் அங்கே தாண்டி வரேன். ம் ஓடுங்க ஓடுங்க, எல்லாம் வீட்டுக்கு ஓடுங்க. ஆமாடி, அவ்வளோதான். இதை வந்து இந்த காடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுங்க அப்படின்னாங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணால் ஏகப்பட்ட முதல் பொண்ணுப்பா. நீங்கள் ஒரு டைம் வந்து பிடுங்கிட்டு போகிறதுக்காட்டியும் அடுத்தது பின்னாடியே முளைச்சிக்கிட்டே வரும். அதனால் இதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஆடுங்க வந்து நடக்கிற இடம் படுக்கிற இடம்லாம் வந்து சுத்தமாக வச்சுக்கிறது. இந்த செடியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. களைக்கொல்லிலாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஆடுங்க இருக்கிற இடத்துல, நம்ம இருக்கிற இடத்துலலாம் வந்து வீட்டு வீட்டு கொல்லையிலேயே தெருவுலேயே வந்து களைக்கொல்லிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. வயலுக்கே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து முடியாத சூழ்நிலையில் யூஸ் பண்ணுறோம்.
அந்த மரக்கட்டை நான் குப்பையை கொட்டிட்டு வரதுக்காட்டி எங்கே வந்துச்சு பாருங்கள். அங்கே வந்தது. அது அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது. நான் அந்த அளவுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கேன். அப்படிலாம் இல்லை, நான் இது வரைக்கும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா அதனால லேட் ஆயிடுச்சு.
எல்லாம் வந்த வேகத்துக்கு ஏறி பரணியில் வந்து இடம் பிடிச்சாகுது. பொழுது போயிடுச்சான், இதுக்கப்புறம் எங்கேயும் போகிறதுக்கு வேலை இல்லையாம். அதனால் என்ன வேகமாக வராங்க பாருங்க. ம் அவங்கவுங்க இடம் பிடிக்கணும். ஆ கால்லாம் அப்போ தான் கழுவிட்டு வந்தேன். அப்படியே வந்து ஊற்றிட்டு அப்படியே அதில் கட்டிட்டு வாங்கலாம். நான் இப்போ தான் கால்லாம் கழுவிட்டு வந்தேன். ஊற்றி விட்டுட்டு அப்படியே கட்டிட்டு வாங்க. நேத்தி போட்ட வீடியோவில் வந்து நாகை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அருள்முருகங்கிற தம்பி வந்து முப்பது ஆடு வச்சுருக்கேங்க்கா, ஆட்டுக்கு வந்து நிறைய ஆட்டுக்கு வந்து பால் இல்லை, பாதி ஆட்டுக்கு மேலே வந்து கால் தாங்குது, என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து வீடியோவில் வந்து சொல்கிறதா சொல்லியிருந்தோம். ஏன்னா ஒரே ஒரே வார்த்தையில் வந்து பதில் சொல்ல முடியாது தம்பி கமெண்டில், இதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம வந்து வீடியோவில் வந்து சொல்கிறோம், முடிஞ்சால் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவே ரொம்ப லென்த்தாக இருந்ததுனால அந்த விஷயத்த சொல்லணும்னா குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம்னாவது தேவைப்படும். அதனால் நம்ம அடுத்த வர வீடியோவில் வந்து அந்த விளக்கத்தை வந்து சொல்கிறோம்ப்பா. அந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு வீடியோவாக போட்டால் தான் வந்து நல்லாயிருக்கும். அதுக்குன்னு வந்து தனியாக வீடியோ தான் எடுக்கணும். நம்ம வந்து இன்றைக்கி எடுத்த வீடியோ வந்து இதை வந்து போட்டாச்சு. அதை வந்து குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம்னாவது வந்து அந்த விஷயத்தை வந்து சொல்கிறதுக்கு தேவைப்படும்பா. அதனால் அது தனி வீடியோவாக பார்க்கலாம். அடுத்தது கங்கா யோகேஷ்ன்றவங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், நம்ம ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்க. அவங்களும் வந்து செனாட்டுக்கு வந்து என்ன வந்து தனியாக ஸ்பெஷலாக தீனி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து கமெண்டில் வந்து பதில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் அதுக்குண்டான விளக்கத்தையும் வந்து நம்ம அடுத்த வர வீடியோவில் வந்து பார்க்கலாம். இன்னொருத்தவங்க வந்து நோய் மேலாண்மையை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம்ப்பா. அவ்வளோதான்ப்பா, நம்ம வந்து இதோட வீடியோ வந்து முடிக்க போகிறோம். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.